ஒரு வாட்டி அங்க கொஞ்சம் பாரு பாருப்பா.
புஷ்பா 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 ராஜ் புஷ்பா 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 ராஜ்.
என்ன எல்லாம் சிரிக்கிறாங்க?
புஷ்பா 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 ராஜ்.
புறானே விட்டா
உங்களை அறுத்து கிழிச்சு போட மாட்டேங்காம அறுத்து. ஆமா
வெத்து கொட்டது வெத்து கொட்டது நீ முறைப்பத பார்த்து.
கடலு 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 அல தழும்புற.
நீ டான்ஸியா பார்த்த?
அல தழும்புற கடலு, நான் படகு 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 அல மதக்குற படகு.
என்னத்த பாக்குற?
பாபு பாபு பாபு.
அப்படியே வாழணும் இல்ல.
போட்டு வந்து தலானி வச்சு மறைக்க கூடாது.
ஃபோக்கஸ் ஆகலாம், ஃபோக்கஸ் ஆகாம தனியெல்லாம் ஒரு மனுஷனாடா.
நீ ஏழு ஸ்வரம் போல வந்தா எட்டா ஸ்வரம் நானா, எட்டா ஸ்வரம் நானா.
அவதான் அவதான் வா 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 வா. இனிமேல் இவன் ஆளு எவனா பாத்தீங்கன்னா கொட்டையை வெட்டிடுவேன்.
அன்னைக்கு பார்த்ததை விட இன்னைக்கு ரொம்ப கிளாமரா இருக்காளே.
இருக்கலாம்ல. I feel happy. நான் பாப்பேன், பாத்துக்கிட்டு தான் இருப்பேன்.
நிலவாக உன்னை வானில் பார்த்தேன், அலையாக உன்னை கடலில் பார்த்தேன், சிலையாக கருங்கல்லில்.
பாரதேசி நாயே வேடா.
தேனாக உன்னை மலரில் பார்த்தேன், மயிலாக உன்னை வேடன் தாங்கள் காட்டில் பார்த்தேனே.
ஆமா, என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
நம்ம வலிக்கும் புள்ளிங்க மேத ஐய கொட்டைய போட்டு செடிய.
இன்னொரு வாட்டி இது மாதிரி எதுனா நடந்துச்சு ஒத்த சாவ.
இந்த ரூபாய் தான் அலையறேன். இந்த புடி. Thank you thank you.
எப்ப மாமா மாமா ட்ரீட்.
காலம் பூரா இதை ஆண்டு அனுபவிக்கிறதுக்கு எந்த மகராசம் கொடுத்து வச்சிருக்கானோ தெரியல.
மாமா மாமா ட்ரீட்.
So sweet, so nice, so cute.
இவளை பார்த்த இன்பம் போதும், வாழ்ந்து பார்க்க நெஞ்சம்.
இருங்க, நானும் வரேன்.
இதோ வந்துட்டேன். சலாம் அலைக்கும்.
என்னடா உள்ள ஒண்ணுமே இல்ல.
என்கிட்ட ஒரு மயிரும் இல்ல.
பொண்ணாடா நீ.
தப்படிச்சு தவளடிச்சா ஆட்டம் வரும், கொட்டடிச்சு குலவை போட்டா தான் சாமி வரும். வருதா?
என்ன போனவன இன்னும் காணா?
சின்ன பையன் சார்.
இவனடா சின்ன பையன், இவனை முட்டி போட வச்சு முதுகுல பாண்டு கவுத்து பாரு, நானூறு வருஷம் வாழ்ந்த ஆமா மாதிரியே இருக்கும்.
அது ஃபர்ஸ்ட் உருப்பிடும்னு நீங்க நினைக்கிறீங்க. ம் அதெல்லாம் உருப்படவே உருப்படாது. லாஸ்ட் வரைக்கும் சொல்றேன், அவங்க அப்பா தலையெழுத்தும் கஷ்டத்துல முடிஞ்சிருக்கும்.
நீ யாரையும் நம்ப மாட்டியா?
நம்புறேன், எல்லாரையும் நம்புறேன்.
அதுக்கு ஏன் ஆட்டோ டயரை நாய் மோந்து பாக்குற மாதிரி இவ்வளவு கிட்ட வந்து பாக்குற?
ஆனா அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த மிருகத்தை மட்டும் நான் நம்ப மாட்டேன்.
சூத்த மூடிட்டு இருக்க மாட்டேயாடா? உன் சூத்த அறுத்து சூப்பு போட்டு உனக்கே ஊத்தி விட்டுருவேன் மரியாதையா. உம்
இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுன நாக்க வெட்டி விடுவேன். என்ன
வயசாயிடுச்சுன்றது இந்த மாதிரிலாம் நடக்கும் போதுதான் ஞாபகத்துக்கு வருது.
பார்த்தா எச்சி முழுகிற பயணி ஏத்தா பேசுற. எனக்கு உறவு முக்கியம் இல்லடா, நீதிடா, நியாயம்டா.
கருத்து ஒரு பேப்பர்ல எழுதி நல்லா சுருட்டி முசுல சொருவி.
ஆமா, என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாம்மா?
நம்ம வலிக்கும் புள்ளிங்க மேத ஐய கொட்டைய போட்டு செடிய.
இன்னொரு வாட்டி இது மாதிரி எதுனா நடந்துச்சு ஒத்த சாவச்சு.
பாரதமோ என்ன காவியமோ வள்ளுவனோ நீ வாசுகியோ அடி தேவதையோ என்ன காதலியோ அண்ணன்.
அங்கிள், நீங்க எல்லாம் போதி தர்ம செட்டு போர்டிங் பாஸ தொலைச்சிட்டு எமனையே ஏமாத்திட்டு சுத்திட்டு இருக்க.
ஜிங்காரி வங்க கடல் அல்லையின் முத்தாகி வங்க எழுத்தாணி அச்சினகை கொண்ட அலங்காரி.
டேய் கோபால், தேவடியா பையா, சைலண்டா இருடா.
இல்ல மாமா. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, செருப்பால் அடிங்க, விளக்க மாத்தால அடிங்க.